வணக்கம். 19th November Annamalai டுடேல 5 முக்கியமான அப்டேட்ஸு, கொஞ்சம் லென்த்தி அப்டேட்ஸு. முதல்ல வந்து அவர் காலையில் திருப்பூரில் போயிட்டு ஒரு மணிமண்டபம் திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பீச் ஒன்று பேசியிருக்காரு. அது முதல் விஷயம். ரெண்டாவது, மத்தியானம் மோடிஜி அவர்கள் கோயம்புத்தூரில் வந்ததுக்கு அவங்கள ஏர்போர்ட்டில் போய் welcome பண்ணியிருக்கிட்டு, அதுக்கப்புறமா மோடிஜியோடைய அந்த நேச்சுரல் ஃபார்மிங் சம்மிட்டில் அவர் பேசுனதோட ஹைலைட்ஸ் வந்து தமிழாக்கம் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணியிருக்கா அப்படி. அது ரெண்டாவது. மூணாவது, திராவிட மாயை அப்படின்னு சொல்லிட்டு புத்தகங்கள் எழுதியிருந்த அப்படி இல்லையா, சுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய 75வது பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தை பேஸ் பண்ணி ஒரு 2 பேஜ் அறிக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அது வந்து அடுத்த அப்டேட்டு. முக்கியமான அப்டேட் என்னென்னு கேட்டிங்கன்னா, கடந்த 2 நாளாகவே திமுக தரப்பில் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் வந்து கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ்க்காக நாங்கள் ப்ரொப்போசல் வைக்கிறோம், அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல செய்திகள் வந்துச்சு. இன்றைக்கி சிஎம் அவர்களே வந்து அஃபீஷியலாக சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே பழி போட்டு அறிக்கை விட்டுருந்தார். அதை ரிபட் பண்ணி நீங்கள் எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பண்ணுறீங்க, நீங்கள் அப்ளை பண்ணதே தப்பான அப்ளை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அதை ரிபட் பண்ணி உள்ள இன்டர்னல் டாக்குமெண்ட்ஸை ரிலீஸ் பண்ணி அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கு அப்படி. அதுதான் வந்து இப்போ கடைசியாக பயங்கர வைரல். எல்லாரும் அண்ணாமலை அவர்கள் ரிலீஸ் பண்ணதை எடுத்து தான் வந்து பேசி திமுக பண்ண அந்த ப்ராப்ளத்தை வந்து வெளிக்கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதாவது என்னையோட 5 அப்டேட்டு. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது positivepolitics. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல நம்ம எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த மோடிஜி அண்ணாமலைனா சந்திப்பு. அதில் வந்து 2 ஃபோட்டோஸ் தான் வந்து மெயினாக ரிலீஸ் ஆயிருக்கு. அப்புறம் ஒரு சில குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. அதெல்லாம் நான் கடைசியாக உங்களுக்கு அந்த வீடியோஸ் கிளிப்பிங்ஸ் போடுறேன். ஸோ அந்த 2 ஃபோட்டோஸ் என்னென்னு நீங்கள் பார்த்த மாதிரி அண்ணாமலை மோடிஜி எப்பயும் போல் தோளில் தட்டி கொடுக்குற அப்படி. இதுக்கு முன்னாடி எப்போனா நம்ம வந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரை முடிவு விழா பொள்ளாச்சியில் நடந்தது. அப்போது வந்து என்ன பண்ணார்னா மோடிஜி பயங்கரமாக டேப் பண்ணுவார் தோளில். அதை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எனக்கு வர்ற ஞாபகம் எதுன்னு கேட்டிங்கன்னா, மோடிஜி குஜராத்தில் இருக்கும்போது அடல் பிஹாரி வாஜ்பாய்ஜி பிரதமராக இருக்கும்போது வருவார். அப்போ மோடிஜியை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு வாஜ்பாய்ஜி என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா பயங்கரமாக தோலை பிடிச்சி தட்டுவார். அப்போ மோடிஜி வந்து கட்டி பிடிச்சிக்கோ. அந்த கிளிப்பிங் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். ஸோ இது வந்து ஒரு வேர்ட்ஸ் கெனாட் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தோலை தட்டி கொடுத்து க்ரீட் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப நெருக்கத்தின் அந்யோன்யத்தை தான் வந்து காமிக்கும். நிறைய சங்க பிரச்சாரர்கள் நான் பார்க்கும்போது அவங்களோட அன்பே எப்படி தான் காமிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சின்ன வயசில் இருக்கவங்கள, அதாவது பெரிய பிரச்சாரக்குகள் இல்லாட்டி பெரிய தலைவர்கள் வந்து அவங்களோட வயசு கம்மியாக இருக்கவங்க மேலே இருக்கிற அன்பை எப்படி காமிப்பாங்கன்னா, அதுவும் பர்டிகுலர்லி இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் கிட்ட அன்பை எப்படி காமிப்பாங்கன்னா, பயங்கரமாக தோலை தட்டி கொடுக்குறதா வந்து அவங்களுடைய உச்சக்கட்ட அன்பின் வெளிப்பாடு. அப்போ அதை பார்க்க முடிஞ்சது. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நிறைய பொய் பிரச்சாரங்கள், மோடிஜி வந்து அண்ணாமலை அவர்கள் இது பண்ணிட்டாரு, ஒதுக்கிட்டாங்க, இவர் விலகிறார், அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அப்போது நம்மளுக்கு ரொம்ப அதிகபட்ச மரியாதை இருக்கக்கூடிய, நம்பிக்கை இருக்கக்கூடிய அரசியல்வாதி வந்து மோடிஜி தலைவர். அதுக்கப்புறம் நம்ம ஊரில் நம்மளுக்கு அண்ணாமலை அண்ணா தான் வந்து நம்மளோட ஹோப்பு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கர அதே அந்யோன்யத்தோடு இருக்காங்கங்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு திருப்தி, அப்பாடா எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில சின்ன சின்ன தகவல்கள் சொல்கிறாங்க, எது உண்மையே நம்மளுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு என்னென்னு சொன்னால் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அண்ணனை பார்த்து மோடிஜி அவர்கள் அயன்மேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக அயன்மேன் அவர் பங்கேற்று கம்ப்ளீட் பண்ணார் சக்ஸஸ்ஃபுல்லாக. அதை மோடிஜியுமே ட்வீட்டில் 3 ட்வீட் நம்ம பார்த்துருந்தோம் வீடியோஸில், தமிழில், கன்னடத்தில், இங்கிலீஷில் எல்லாத்துலேயுமே வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணி விஷ் போட்டிருந்தார். அதை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாரு அயன்மேன் முடிஞ்சதுக்கு அப்புறமா. ஸோ அதை வந்து அவர் பாராட்டினாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் பரவலாக என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்கிறாங்க. பட் ரெண்டாவது சொல்கிறது வந்து பியூர்லி அன்அஃபீஷியல், இல்லாட்டி வந்து அங்கீகரிக்கப்படாதுன்னே தெரியாது. பட் ஃபஸ்ட்டு சொன்னது என்னால் நம்ப முடியுது, ரொம்பவே மேட்ச் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான மீம் வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதாவது வந்து எக்ஸ் வலைதளத்தில் வந்து இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு ஒரு ஹேண்டில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த ஃபோட்டோ, அதாவது மோடிஜி வந்து அண்ணாமலை தோளில் தட்டி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம் நடக்கும். என்ன கேட்டிங்கன்னா, அந்த கடைசியில், அதாவது ஃப்ளைட்லேருந்து இறங்கின உடனே முதல்ல நிற்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா எல் முருகன் அவர்கள், அதுக்கப்புறமா வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அப்புறம் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், வானதி ஸ்ரீனிவாசன், வேலுமணி இப்படி வராங்க. அப்புறம் தான் நம்ம வந்து மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களோடு சேர்ந்து அண்ணாமலை நினைக்கிறார். அப்போ இவரை வந்து இங்கே மோடிஜி வந்து இவங்ககிட்ட பயங்கர அன்பாக பேசி தோளை தட்டி கொடுக்குறத அந்த முதல் கடைசியிலேருந்து எடப்பாடி அவர்கள் எட்டி பார்ப்பார். இது வந்து அந்த ஃபோட்டோவில் பதிஞ்சிருக்கு. இந்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு ஒரு 5-10 செகண்ட்ஸ் ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தார், பழைய காலத்து பாட்டை போட்டு. நான் ரொம்ப வந்து ரசித்தேன், ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஆசை. நீங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அது எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதை இப்போ கையோட ப்ளே பண்ணிடுறேன்.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா, இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
ஸோ அந்த மீம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதில் என்னென்னா, இந்த மறைந்திருந்தே பார்க்கும் அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா அவர் வந்து ஒளிஞ்சிருந்து எட்டி பார்க்குற மாதிரி இருந்தது, அது ஒன்று. ரெண்டாவது மலை அழகான்னு சொல்லி வரும்போது கரெக்டாக அண்ணாமலை என்ன ஃபோட்டோ, சிலை அழகான்னு வரும்போது மோடிஜி ஃபோட்டோன்னு கரெக்டாக அது மேட்ச் ஆகி அது அமைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாட்டுக்கும் அந்த சீனுக்கும் பக்காவாக மேட்ச் ஆயிருந்துச்சு. எனக்கு வந்து பிரமிப்பாக இருந்தது, எப்படி இது வந்து யோசிச்சாரு, எப்படி இதை கரெக்டாக மேட்ச் பண்ணாருன்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய வாழ்த்துக்கள் அவர்கிட்டயே நான் ஷேர் பண்ணேன். அவரும் வந்து அக்னாலேஜ் பண்ணா. அப்படி நீங்களும் வந்து அந்த வீடியோ பார்த்து ரசிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதான் ஷேர் பண்ணேன். இதுக்கு அடுத்து நான் என்ன யோசிச்சேன்னு சொன்னால், இந்த ரெண்டு தலைப்புகள் சொன்னேன் இல்லையா, அதாவது மோடிஜியோடைய நேச்சுரல் ஃபார்மிங் ஸ்பீச்சை வந்து அண்ணாமலை அவர்கள் தமிழாக்கம் பண்ணி ஒரு ஹைலைட்ஸ் கொடுத்துருந்தார். இது வந்து it deserves a separate video. அதில் என்ன பேசினாரு நான் தனியாகவே என்ன பண்ணுறேன்னு சொன்னால் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதை நம்ம வந்து தனி வீடியோ பார்ப்போம். அதே போல் இந்த மெட்ரோ விஷயத்தில் அண்ணாமலை நான் வந்து இதை டீபங்க் பண்ணாருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதாவது திமுக தரப்பு என்ன பொய் பிரச்சாரங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க, அது எப்படி அண்ணாமலை அவர்கள் ஃபேக்சுவலாக ப்ரூஃபோடு எப்படி அதை வந்து முறியடிச்சிருக்கிறாருங்கிறதுமே வந்து டீட்டெயில்டாக வந்து நம்ம பேசக்கூடிய ஒரு டாப்பிக்கு. அதையும் நான் என்ன பண்ணுறேன்னா தனி வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களாம் அதை டீட்டெயில்டாக பாருங்கள். ஸோ பாக்கி இருக்க அப்டேட்ஸு திராவிடமாய சுப்பு அவர்களை பற்றினது, திருப்பூரில் என்ன நடந்ததுங்கிறத பற்றி நான் இப்போ கையோட அந்த ட்வீட்ஸை வந்து வாட்சி காமிச்சிடுறேன். திருப்பூரில் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, திருப்பூரில் அன்னைக்கு காலையில், நேற்று காலையில் வந்து ஒரு மணிமண்டபம் திறப்பு விழா. இன்றைய தினம் காலை திருப்பூர் மாவட்டத்தில் உழைப்பாலும் நம்பிக்கையாலும் மக்களின் பெருமதிப்பை பெற்ற ஐயா திரு விவிட் வாசுதேவன் அவர்களின் நினைவாக அமைக்கப்பட்ட விவிட் வாசுதேவன் மணிமண்டபம் மற்றும் திருவுருவச் சிலை திறப்பு விழாவில் கலந்து கொண்டதில் மனம் நிறைந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். வளர்ச்சி பெறாத ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்து அரசு பள்ளியில் கல்வி கற்று இவர் துவங்கிய விவிட் ஃபேஷன்ஸ் நிறுவனம் இன்று உலக அளவில் வர்த்தகம் செய்து வருவது இவரது நம்பிக்கைக்கும் கடின உழைப்பிற்கும் சான்றாக அமைந்துள்ளது. திருப்பூர் கபடி அசோசியேஷன் உறுப்பினர், திருப்பூர் ஹார்ஸ் ரைடிங் கிளப் தலைவர், மக்கள் சேவையை முன்னெடுத்த RSS சேவகர், கோயில்களுக்கு சேவை செய்த ஆன்மீக சேவகர் என பன்முகம் கொண்ட பண்பாளரான ஐயா திரு விவித் வாசுதேவன் அவர்களின் சமூக சேவைகளை அங்கீகரித்த கடந்த 2022ஆம் ஆண்டு கனடாவில் பிராம்ப்டன் இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டி இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் அளித்தது. இப்படிப்பட்ட மனிதருக்கு மணிமண்டபம் அமைத்திருப்பது மிகவும் பொருத்தமானது. இந்நிகழ்வில் திருப்பூர் வடக்கு பிஜேபி தலைவர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் மற்றும் RSS அமைப்பின் மூத்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காரு. ஒரு ஸ்பீச் பேசியிருக்காரு. அந்த ஸ்பீச் இன்னும் நம்மளுக்கு வந்து கிடைக்கல. நான் அது வந்து கிடைச்சதுன்னு சொன்னால் அதோடைய ஹைலைட்ஸ் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இதில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்னா, இந்த நிகழ்ச்சி எனக்கு ஒரு போயிருக்கிறார், அண்ணா போயிருக்கிறாரு, அண்ணா பேசினா எனக்கு தெரியல. ஆக்சுவலி நான் வந்து கரெக்டாக இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது திருப்பூரில் தான் இருக்கிறேன். நான் ஒரு வேலையாக, அஃபிஷியல் வேலையாக திருப்பூரில் இருக்கிறேன். இதை முடிச்சுட்டு நான் நைட்டு வந்து இந்த அப்டேட் பார்க்குறேன். அடடடடா, ஜஸ்ட்டு மிஸ், நம்மளும் அதே இடத்துல பக்கத்தில் தான் இருந்தோமேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. ஐயோ, வேறு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சி பார்த்துக்கலாமேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் நாளைக்கு பின்ன என்ன நடக்குதுன்றதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அந்த வாழ்த்து செய்தி: பெருமதிப்பிற்குரிய ஐயா திரு திராவிடமாயே சுப்பு அவர்கள் வரும் நவம்பர் 23ஆம் அன்று தனது 75வது பிறந்த தினத்தை கொண்டாடுவது குறித்து அறிந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அவருக்கு என்னுடைய வணக்கங்களுடன் கூடிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசியல் வரலாற்றில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய அரசியல் ஆய்வு நூல் திராவிட மாயை. அத்தனை சிறப்புமிக்க நூலை எழுத ஐயா திரு சுப்பு அவர்கள் எத்தனை பெரும் உழைப்பையும் நேரத்தையும் பொருளையும் செலவிட்டிருக்கிறார் என்பது பெரும் வியப்பை அளிக்கிறது. வரலாறு, அரசியல், இலக்கியம், பொருளாதாரம் என அவர் படிக்காத புத்தகங்கள் இல்லை. செல்லாத நூலகங்கள் இல்லை. தமிழகத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் திமுக அரசின் போலியான சித்தாந்தங்கள் பற்றியும் மக்கள் விரோத செயல்பாடுகளையும் நாம் இன்று கண்கூட பார்க்க முடிகிறது. ஆனால் திமுக என்ற போலி பிம்பத்தை முதன் முதலில் தோலுரித்து அதன் கோர முகத்தை வெளிக்கொண்டு வந்தது ஐயா திரு சுப்பு அவர்கள்தான். அவரின் தீர்க்கமான சிந்தனைகளும் பல ஆண்டுகால அயராத உழைப்பும் அதற்கு காரணம். அரசியல் மட்டுமல்ல, ஊடகம், அறிவியல், இலக்கியம், கல்வி, ஆய்வுக் கட்டுரைகள் என அவர் அறியாத துறைகளே இல்லை. தீவிர தேசியவாதியாகவும் அறியப்படாத இளம் எழுத்தாளர்களை முன்னிறுத்தி அவர்களுக்கான அறிமுகத்தை கொடுக்கும் ஆசானாகவும் சிறந்த சிந்தனையாளராகவும் திகழ்ந்து வரும் ஐயா திரு சுப்பு அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு அறிவை தேடி எனும் பயிலரங்கம் இன்று நடத்தப்படுவது மிக பொருத்தம். சமூகத்தில் சிறந்த ஊடகவியலாளர்கள், அறிஞர்கள், இளைஞர்கள் என பலதரப்பினர் கலந்து கொள்ளும் அவரது பிறந்தநாள் விழாவான அறிவை தேடி பயிலரங்கம் வெகு சிறப்பாக நடந்தேற எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் அன்புடன் அண்ணாமலை. ஸோ இந்த 5ல் நம்ம 3 பார்த்துட்டோம். மீதி வந்து மோடிஜி நேச்சுரல் ஃபார்மிங்கில் பேசினதோடைய ஹைலைட்ஸு அண்ணாமலை நான் டிரான்ஸ்லேட் பண்ணது. அது போக அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் ரிஜெக்ஷனை பற்றின அந்த பொய்களை வந்து முறியடிச்ச அந்த விஷயத்தை பற்றி நம்ம தனித்தனி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள். நான் கூடிய விரைவில் அதை அப்லோட் பண்ணிக்கிறேன். அது போக என்ன நடந்ததுன்னா, கேரளாவில் அண்ணாமலை அவர்கள் இந்த பாலக்காட்டில் அங்கெல்லாம் வந்து சார் எஸ்ஐஆரை வந்து பேசுறதுக்கு போயிருந்தாங்க இல்லையா? அப்போது பாலக்காட்டுடைய மாவட்ட தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து பிஜேபி கட்சி ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு கௌரவிச்சாருன்னு சொல்லிட்டு அது ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ அந்த வீடியோ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா பின்னாடி ப்ளே பண்ணுறேன். மேலும் ஒரு positivepolitics வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.